License Under Pawn Broker அடகு தரகாரர் சட்ட உரிமை வந்து விண்ணப்பிக்கிறது எப்படின்னு பார்த்துட்டோம். பட் அதுக்கு முன்னாடி சலான் கட்டணும். அந்த சலான் எப்படி கட்டுறதுன்னு நீங்கள் பார்க்க போகிறோம், ஓகேவா? அதுக்கு எப்படி கட்டணும் பார்த்தீங்கன்னா கருவூலன்ற வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிட்டு இதில் சலான் கரெக்ஷன் அண்ட் பேமெண்ட் இருக்குல்ல, அதை வந்து கொடுங்க, ஓகேவா? பட் இதுக்கான சைட் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் இல்லைனா அதை பார்த்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா டேரெக்டாக வெப்சைட்குள்ளே போவோம், ஓகேவா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். இதில் டைப் பார்த்தீங்கன்னா அதிலே ஜென்ரேட் ஆகிடும். ரிமைண்டர் கோடு வந்து அதுவும் ஜென்ரேட் ஆகிடும். உங்களுடைய செலுத்துபவரின் பெயர், நீங்கள் யார் பேரில் வந்து அந்த சர்டிஃபிகேட் அப்ளை பண்ண போறீங்களோ அவங்க பேரில் நீங்கள் அதை வந்து செலுத்தணும், ஓகேவா? அதுக்கான அமௌண்ட் வந்து நீங்கள் அதில் தான் பே பண்ணணும். ஆனால் செலுத்துபவரின் பெயரை வந்து போட்டுங்க. அதுக்கப்புறம் பேன் கார்டு, அதில் வந்து பேன் கார்டை வந்து ஃபில் பண்ணோன்னா அடுத்தது தொலைபேசி எண், உங்களுடைய ஃபோன் நம்பர் வந்து இது பண்ணிங்க, ஓகே? ஏன்னா OTP வர்றதுக்கோ இல்லை சலான் நம்பர் வந்து ஜென்ரேட் ஆகிறதுக்கோ அதுதான் கொடுப்போம். அதனால் அதில் வந்து நீங்கள் உங்களுடைய மொபைல் நம்பர் என்ட்ரு பண்ணிங்க. நம்பர் என்ட்ரு பண்ணிட்டுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தெரு இல்லை வட்டாரம்னு சொல்லி கேட்டிருக்கேன், உங்களுடைய தெரு பேர் வந்து என்ட்ரு பண்ணணும், ஓகேவா? பட் இதில் என்ன சார் நீங்கள் அதில் பண்ண நீங்கள் பேன் கார்டுங்கன்னா அந்த ஸ்டார் மாதிரி ரெட் கலரில் போட்டிருக்கும் பாருங்க, அந்த ஸ்டார் போட்டிருக்கிறது மட்டும் நீங்கள் ஃபில் பண்ணால் போதும். மித்தது எதுவுமே ஃபில் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது, ஓகேவா? பட் அந்த ஸ்டார் போட்டுறது கம்பல்சரி ஃபில் பண்ணணும், ஓகேவா? அதுக்காக தான் இது. இப்போ நான் வந்து தெரு பேர் போட்டேன், வில்லேஜ் வந்து பேர் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் உங்களுடைய மாநிலம் ஸ்டேட் என்னன்றதை செலக்ட் பண்ணிட்டு உங்களுடைய பின்கோடு கேட்கும். அந்த பின்கோடு வந்து நீங்கள் என்ட்ரு பண்ணுங்க, ஓகேவா? பின்கோடு என்ட்ரு பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே Aadhaar card number and email ID, challan காப்பிலாம் போட்டிருக்குல்ல, அந்த இமெயில் ஐடின்னு போட்டு நான் தான் என்ன சொன்னேன், ஸ்டார் வந்து ரெட் கலரில் போட்டிருக்கிறது மட்டும் நீங்கள் ஃபில்லப் பண்ணுங்கள். அந்த ஸ்டார் போடாததை வந்து நீங்கள் ஃபில்லப் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. பட் ஆதார் கார்டு நம்பர் மட்டும் நீங்கள் உங்களுடைய ஆதார் கார்டு நம்பர் வந்து கொடுங்க, ஓகேவா? எதுக்காக கேட்குறேன் அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய பேரில் கட்டணுன்றதுக்கு ஆதார் கார்டு நம்பர் கொடுத்தீங்க அப்படின்னா அது மூலியமாக உங்களுக்கு ஜென்ரேட் ஆகிருக்கும் பில்லு. அந்த பில்லு மூலியமாக நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஏன்னா உங்களுக்கு சர்டிஃபிகேட்டும் ஆதார் கார்டு மூலியம் ஜென்ரேட் பண்ணுவாங்க, அதுக்காக தான், ஓகேவா? சரி, ஆதார் கார்டு நம்பர் கொடுத்துட்டு மெயில் ஐடி எதுக்குன்னா சலான் காப்பி வந்து PDF நான் சென்ட் பண்ணணுன்றாங்க. மெயில் ஐடி இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா வேணாம். கீழே வந்தீங்கன்னா கால கட்டிடம், நீங்கள் எப்போ கட்ட போறீங்கன்ற தேதி, இதுவும் நம்ம கொடுக்குன்ற அவசியம் கிடையாது. பட் ஆனால் நீங்கள் இருந்தது அப்படின்னா நீங்கள் கட்டுற அன்னைக்கு அந்த டேட்டை கொடுத்துக்கலாம், ஓகேவா? ஜஸ்ட் அந்த கட்டுறீங்களா அன்னைக்கு டேட்டே கொடுத்து முடிச்சிடலாம். ஃப்ரம் டூலையும் கொடுத்துட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டிபார்ட்மெண்ட் டீட்டெயில்ஸ், துறை விவரங்கள், ஓகேவா? அதுதான் நம்ம ஃபில்அப் பண்ண போகிறோம். இதுதான் இம்பார்ட்டண்டாக பார்க்க வேண்டிய விஷயம். இதை நல்லா கரெக்டாக பார்த்துங்க. ஃபஸ்ட்டு உங்களுடைய டிஸ்ட்ரிக், ஓகேவா? உங்களோட டிஸ்ட்ரிக் என்னவோ அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிங்க, ஓகேவா? கரெக்டாக பார்த்து உங்களோட டிஸ்ட்ரிக் எல்லா டிஸ்ட்ரிக்குமே இருக்கும். பட் அந்த டிஸ்ட்ரிக் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிட்டு அப்படிங்க அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சர்வீஸ் ரிசீவிங் டிபார்ட்மெண்ட், துறையின் பெயர், இந்த துறைன்ற பெயர் தான் நீங்கள் இது பண்ணணும். ஏன்னா எந்த துறைக்கு நீங்கள் வந்து சலான் கட்டுறீங்க அப்படின்றத இதில் தான் நீங்கள் செலக்ட் பண்ணணும், ஓகேவா? அதனால் கரெக்டாக பார்த்து இது பண்ணீங்க. நான் ஒரு கோட் நம்பர் காமிக்கிறேன், 04102 இருக்குல்ல, இந்த நம்பரை நீங்கள் அதில் என்டர் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கான டிபார்ட்மெண்ட் வரும். அந்த டிபார்ட்மெண்ட் தான் நீங்கள் வந்து இந்த சர்டிஃபிகேட்டுக்கு வந்து நீங்கள் சலான் கட்டணும், ஓகேவா? 04102ன்னு போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு காமிக்க பாருங்க, commissionerate of the revenue inspector admission இருக்கும். அந்த டிபார்ட்மெண்ட் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு என்னென்ன பார்த்தீங்கன்னா DO ஆஃபீஸ்னு சொல்லியிருக்கும். DO name அலுவலக பெயர், அது என்ன அப்படின்னா உங்களுடைய டிஸ்ட்ரிக்டில் இருக்கும். உங்களோட டிஸ்ட்ரிக்டில் என்ன தாலுக்கோ அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த தாலுக்காவிலே பார்த்தீங்கன்னா சப் கலெக்டரில் ஒன்று கொடுத்துருப்பாங்க, ஒன்று பார்த்தீங்கன்னா வட்டாட்சியர்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஏன்னா ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் நீங்கள் கட்டக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் தான். இப்போ சப் கலெக்டர் திருக்கோளூர் இருக்கலாம், ஆனால் வந்து தாசில்தார் அண்ட் விழுப்புரம் இருக்கு பாருங்க. அப்போ நம்ம அந்த சப் கலெக்டர் திருக்கோளூர் அதை கொடுக்காம தாசில்தார் திருக்கோளூர் இருக்கலாம், அதை கொடுக்கணும். ஏன்னா தாசில்தார்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டோட ஆஃபீஸ் பேர், ஓகேவா? அவங்களுக்கு தான் நம்ம வந்து பே பண்ணணும். அதனால் அதை கொடுத்துட்டு அடுத்தது சர்வீஸ் டீட்டெயில், ஓகேங்களா? அது கீழே வந்தீங்க அப்படின்னா சர்வீஸ் டீட்டெயில் இதுலேயும் அந்த ரெக்குவயர்மெண்ட் தான். அப்போ 04102ன்றதை கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வரும். அந்த இதை வந்து செலக்ட் பண்ணிட்டு ஜென்ரேட் சர்வீஸ் அப்படின்றத கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஹைட் ஆகிடும். ஹைட் ஆனவனே கீழே செலக்ட் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். அந்த செலக்ட்டை கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்து வகை என்ன வகையாக நீங்கள் இது பண்ண போறீங்க அப்படின்னா லைசன்ஸ் ரெனியூவல் ஃபீஸ் அப்படின்றத செலக்ட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் சப் டைப் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா ஒன்று administrative of money lender act, ஒன்று அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃப் pawnbroker. நாம வந்து இப்போ பவுன் புரோக்கருக்கு தான் நம்ம வந்து லைசன்ஸ் அப்ளை பண்ண போகிறோம். அதுக்கு தான் இப்போ சலான் கட்ட போகிறோம். இப்போ நீங்கள் இதில் போயிட்டு பாருங்கள், இசிஏவில் பார்த்தீங்கன்னா லைசன்ஸ் அண்டர் பவுன் புரோக்கர்னு இருக்குல்ல, இப்போ இவங்களுக்கு தான் வந்து நம்ம சலான் கட்ட போகிறோம். இந்த சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணி தான். அப்போ லைசன்ஸ் அண்டர் பவுன் புரோக்கர்ன்றதை இது பண்ணிங்க, அந்த இதுக்கு தான் நம்ம அப்ளை பண்ண போகிறோம். அந்த கணக்கு வந்து அதுவே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அமௌண்ட் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 100 ரூபாய் இதுக்கு. ஓகே, 100 ரூபான்றதை கொடுத்துட்டு உங்கள் டிபார்ட்மெண்ட் துறை குறியீடில் வந்து லைசன்ஸ் அண்டர் pawnbroker அப்படின்றத மென்ஷன் பண்ணிடுங்க. அதில் மென்ஷன் பண்ணுற அவசியம் இல்லை, பட் நீங்கள் ஆனால் ஜஸ்ட் மென்ஷன் பண்ணிங்க. ஓகேவா? மென்ஷன் பண்ணிட்டு ரீமார்க்கில் எதுவும் கொடுக்குன்ற அவசியம் கிடையாது. நான் ஸ்டார் மட்டும் தான் இது பண்ணல கொடுத்துருவேனே. இங்கே வந்து சலான் அமௌண்ட் வந்து வந்துருச்சு. இதில் ஆட் ரோன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அது எதுக்காக அப்படின்னா நீங்கள் ஒரே சலான்லேயே வேறு ஏதாவது அமௌண்ட் கட்டுறீங்க அப்படின்னா அதில் கொடுத்து ஆட் பண்ணிக்கலாம். இல்லை வேணாம் அப்படின்னா delete row கொடுத்து delete பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ நம்ம அது ஒன்று மட்டும் தான், அதனால் ஒன்று மட்டும் கொடுத்துட்டு கீழே வந்தீங்கன்னா பேமெண்ட் மோடு, இதில் செலக்ட் பேங்க் ஆஃப் பேமெண்ட் அப்படின்னு இருக்குது. அடுத்து பேமெண்ட் மெத்தட் ஒன்று ஆன்லைனில் இல்லை ஆஃப்லைன் கேட்குது. ஓகேவா? நீங்கள் ஆஃப்லைன் அப்படின்னா நீங்கள் அதில் பில் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் பேங்க்கில் கட்டுற மாதிரி இருக்கும். நேரடியாக போய் பேங்க்கில் கட்டுற மாதிரி இருக்கும். அதுவே எந்த பேங்க்ன்றதை செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் சலானை எடுக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? இப்போ நீங்கள் டிமாண்டை டிராஃப்ட் பண்ணுறீங்களா, அதில் டிராஃப்ட் பண்ணுறீங்களா, இல்லை செக்கு கொடுக்குறீங்களா, இல்லை கேஷாக நீங்கள் அதில் பே பண்ணுறீங்களா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகேவா? அந்த மாதிரி இந்த மூணு கேட்டகரியில் வந்தால் நீங்கள் அதெல்லாம் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது ஆஃப்லைனில். நாம் வந்து ஆன்லைனில் தான் பண்ண போகிறோம். ஓகேவா? அதனால் ஆன்லைன் அப்படின்றத கொடுத்துட்றேன். செலுத்து முறை ஆன்லைன் கொடுத்தோன்னே உங்களுக்கு பேங்க் வந்து காமிக்க பாருங்க. இந்த பேங்க் மட்டும் தான் அவைலபிள். ஓகே, என்னென்ன பேங்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா, இல்லை bank Baroda, Indian Overseas bank, அந்த மாதிரி தான். ஓகே, இப்போ நான் சப்மிட் அப்படின்றத கொடுத்தோம்னா உங்களோட நெட் பேங்குக்குள்ளே வந்துடும். இதில் வந்து உங்களோட பேங்க் என்னவோ அதை நீங்கள் கொடுத்துங்க. ஏன்னா நான் ஸ்டேட் பேங்க் தான் கொடுத்தேன். அதில் கொடுத்தோன்னே நெட் பேங்கிங் கொடுத்து அதில் வந்து யூசர் நேம் பாஸ்வேர்டு போட்டு லாகின் பண்ணி எல்லாத்தையும் ஐடி அமௌண்ட் கட்டிட்டேன் அப்படின்னா உங்களுக்கு சலான் காப்பி வந்துடும். இந்த சலான் காப்பி எடுத்து தான் நீங்கள் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணணும். ஓகே, அந்த சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுறது எப்படின்னு தெரியலாம். அதுக்கான டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் வந்து கிளிக் பண்ணி நீங்கள் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுங்க. ஆனால் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி சலான் கட்டியிருக்கணும். ஓகே, அதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம தமிழ் டெக்னாலஜி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்க பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.